Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் 1 தெசலோனிக்கேயர் 5:24. உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். நம்மை ஊழியத்திற்கென்று அழைத்த ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். அவர் அப்படியாகவே நம்மை வழிநடத்தி வருகின்றார். அவருடைய தூய அன்பிற்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றிகளை ஏறெடுக்க வேண்டும். ஆம், நம் வாழ்விலே கர்த்தர் ஒரு சில மக்களை மட்டும் தனியாக பிரித்தெடுத்து தமது ஊழியத்திற்கென்று நியமித்து அவர்களை அழைத்தும் இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்கள் கர்த்தருடைய அழைப்பை பெற்றவர்களாய் இருப்பீர்கள் என்றால் நிச்சயமாகவே அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் அவர் நம்மை வழிநடத்தி அப்படியாக நம்மை நிறைவேற்றி ஆசீர்வதிப்பார். அவர் நமக்கு தேவையான அனைத்து ஆசீர்வாதங்களையும் தந்து உலக பிரகாரமாக மட்டுமல்ல, உன்னதத்திற்குரிய ஆசீர்வாதங்களினாலும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் நம்மை நிரப்பி வழி நடத்துவார். அப்படியாகவே அழைத்தவர் உண்மையுள்ளவர், அவர் நம்மை பாதுகாப்பார் என்ற விசுவாசத்தோடு அவருக்கென்று ஊழியம் செய்ய நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்களை உமது ஊழியத்திற்கென்று பிரித்தெடுத்து எங்களை ஆசீர்வதித்து வருவதற்காய் நன்றி பாராட்டுகிறோம். இப்பொழுதும் எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திரு கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை அழைத்த நீர் அப்பா வழி நடத்தி வருவதற்காய் நன்றி. இன்னுமாக நீர் கொடுத்த வாக்கு தத்தங்களை எங்கள் வாழ்விலே நிறைவேற்றி வருவதற்காய் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் கர்த்தாவே, இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், இருதயத்தின் வாஞ்சைகள் அனைத்தையும் கொண்டு வந்திருக்கும் உமது அடியார்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் ஜெபத்தை கேட்டு பதில் தந்து உமது தயவுள்ள சித்தத்தின்படி உயர்த்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் கர்த்தாவே, நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஊழியத்திற்கென்று பிரித்தெடுத்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இப்படியாக என்றென்றும் நீரே மகிமைப்பட வேண்டும். நாங்கள் சிறுகவும் நீர் பெருகவும் எங்களை ஆசீர்வாதமான கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியார் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.